ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்றைக்கி வந்து நம்ம கேரளாக்குள்ளே வந்து ஒரு சர்ச்சுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷூட்டிங் லொக்கேஷன் பார்க்குறதுக்கு வேண்டி வந்திருக்கோம். அந்த சர்ச்சு தான் இது. வந்து சென்ட் ஃப்ரான்சிஸ் இந்த சர்ச்சினுடைய பேர். எனக்கு வாய்க்குள்ளேயே நுழைய மாட்டேங்குது. அப்புறம் சூப்பராக இருந்துச்சு லொக்கேஷனு. நான் உங்களுக்கு அந்த ஃப்ரண்ட் எல்லாம் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. பாருங்கள், லாங்கில் இருந்து பார்க்கலாம். இனி நான் எடுத்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு டெக்கரேஷனும் இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருக்குது உள்ளே. பாருங்கள், ஒரு நம்முடைய எந்த காலத்து அதாவது ஷூட்டிங்காக இருந்தாலும் சரி, ஓல்டு டைப்பாக இருந்தாலும் சரி, இப்போ நியூ புதுசாக இருக்கிற அந்த ஷூட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த சர்ச்சு வந்து ரொம்பவுமே ஒரு லுக்காக தான் இருந்துச்சு. பாருங்கள், பேக் சைட் பாருங்கள், சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இந்த சர்ச்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ லாங்கிலிருந்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்குது அப்படின்னு. இப்போ நம்ம இந்த ஷூட்டிங் வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த சேரெல்லாம் வேணாம், அவங்களுக்கு வந்து பெஞ்சு டெஸ்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டேபிள் மாதிரி இருக்கிறது மரத்தால் ஆனது, அதுதான் வேணும் அப்படின்னாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நடக்கிற ஒரு கதை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கான லொக்கேஷன் பார்க்க தான் வந்திருந்தோம். நானும் என் மகன் ஆதர்ஷும் வந்திருந்தோம், ரெண்டு பேரும் வந்திருந்தோம். இதுக்கு இந்த லொக்கேஷனுக்கு வந்து அந்த ஷூட்டிங் அந்த டீம்லேருந்து ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. ஆர்ட்டும் அப்புறம் வந்து அசிஸ்டண்ட் டைரக்டர் ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இதை காட்டி கொடுத்தோம். ஆனால் ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் ஒரு கிராமத்துக்குள்ளே தான் இந்த சர்ச் இருந்துச்சு. இருந்தாலும் ரொம்ப ஒரு அஞ்சு ஆறு ஏக்கர் இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப பெருசாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறக்கே. நான் மறுபடியும் ரெண்டு மூணு டைம் உள்ளே எல்லாம் காட்டலாம் அப்படின்னு தான் மறுபடியும் போகிறேன், உள்ளே போகிறேன். உள்ளே வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறுபடியும் ஒன்று காட்டுறேன். அதாவது இதுக்கு மேலே வந்து ஒவ்வொரு ஆங்கிள்லேயும் வந்து உங்களுக்கு எடுத்து காட்டினா எப்படி இருக்கும் அப்படின்னு. அதாவது இதில் இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குது. இதில் நம்ம மேலே போய் அந்த பால்கனின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடம் இருக்குது. அதுலேருந்து உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு தான் இப்போ போயிட்டுருக்கேன். நான் பார்த்ததுல வந்து இது வந்து ரொம்ப ஒரு பெரிய சர்ச்சாக தான் இருந்துச்சு. இந்த அளவுக்கு ஒரு அழகான சர்ச் வந்து நான் போனதில்லை உள்ள. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபுல் டெக்கரேஷனும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு, ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. ஒரு மனதை கவரும் விதமாக இருந்துச்சு இந்த சர்ச்சு. பாருங்க, கீழே இருந்து காட்டுறேன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அதாவது லைட் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணியிருந்தாங்க, ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு லைட் எல்லாம். அது இந்த நைட் டைம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும்.
நம்ம இதையெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துடலாம். பார்த்துட்டு அடுத்ததான் நீ நெக்ஸ்ட்டு வெளியே வந்து பார்க்கலாங்க. வெளியே இருந்து பாருங்க எவ்வளவு அழகாக இருக்குது. அந்த நீல வானமும் அந்த சர்ச்சினுடைய தோற்றமும் அந்த கொடிமரம் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. அந்த மரங்கள், அந்த வான மேகங்கள் பாருங்க எவ்வளவு ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு இந்த காட்சி. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மாதிரி லொக்கேஷன் தேவை அப்படின்னா நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். இதே மாதிரி லொக்கேஷன் நிறையா இருக்குது. இந்த மாதிரி இருக்குது, உங்களுக்கு இயற்கை சார்ந்தது இருக்குது, உங்களுக்கு பழைய வீடுகள் எல்லாம் தேவை இருக்குது, அந்த மாதிரினாலும் அந்த மாதிரி லொக்கேஷன் இருக்குது. உங்களுக்கு பொள்ளாச்சி பாலக்காடு ஏரியாவில் தேவை அப்படின்னா என் நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.